Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel and welcome back to my sweet home. எல்லோரும் தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீட்டோட HOME TOUR video தான் பார்க்க போகிறோங்க. எல்லாருமே என்னதான் லைஃப் ஸ்டைல் வீடியோவெல்லாம் பார்த்தாலும் HOME TOUR பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகம். உங்களை மாதிரி தான் எனக்கும் HOME TOUR பார்க்குறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் அதிகம்தான். இப்போ வந்து நம்ம HOME TOUR வந்து பார்த்துடலாம். ரொம்ப நேரம் வந்து வழவழன்னு பேசிகிட்டு இருக்கிறதுக்கு நம்ம HOME TOUR-ஐ வந்து பார்த்துட்டு பின்ன பேசலாம். நாங்கள் வீட்டோட ஃப்ரண்டில் வீட்டில் வந்து முன்னாடி நம்ம என்ட்ரான உடனேயே கீழே வந்து காரை போட்டிருக்கிறோம், மேலே வந்து ஷீட் போட்டிருக்கிறோம். ஷீட்டில் வந்துட்டு உள்ளேயே துணியெல்லாம் காய போடுற மாதிரி கயிறு வந்து நிறைய கட்டியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஷீட்லேயே வந்து மணி பிளான்டெல்லாம் அப்படியே ஏற்றி விட்டுருக்குறோம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா மதில் போட்டுட்டு அது கூடவே 2 பாத்ரூமு, தொட்டி, அந்த தொட்டிலே ஒரு சின்ன பைப் வந்து செட் பண்ணியிருக்கிறோம். பக்கத்தில் ஹவுஸ் கனெக்ஷன் இருக்குது. அதுக்கு பக்கத்தாடி பார்த்தீங்கன்னா தொட்டியோடய கனெக்ட் பண்ணி துவைக்கிற கல் வந்து வச்சுருக்கிறோம். நாங்கள் இருக்கிறது வந்து கீழேயெல்லாம் பாறை, அதிகம் மண் இல்லை. அதனால தான் நிலத்தொட்டி கட்டாமல் மேலே வந்து தொட்டி கட்டியிருக்கிறோம். இப்போது வீட்டோட ஃப்ரண்ட் லுக் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து 3 ஜன்னல் இருக்கும். அதாவது இந்த ரூமோட விண்டோ வந்து ஃப்ரண்டில் வந்து இருக்கும். அந்த விண்டோவில் பார்த்தீங்கன்னா அழகுக்காக ஒரு 2 மக்கில் ஒரு அழகு செடியும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டும் வந்து க்ரோ பண்ணிகிட்ருக்கிறேன். அதுக்கு கீழேயே சின்ன ஒரு திட்டு மாதிரி இருக்கும். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அழகு செடி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த டெட்டாலு, அதுக்கப்புறம் ரெகுலராக யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் போடுற clips, soap powder, bleaching powder இது மாதிரி வந்து வச்சுருக்குறோம். இது வந்து சிட் அவுட்டில் நாங்கள் கட்டியிருந்த குடில் தான். குடில் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து போகலாம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சிட் அவுட், ஒரு 8க்கு 6 அப்படிங்கிற சைஸில் வந்து ஒரு சிட் அவுட்டு. சிட் அவுட்லேருந்து நேராக நம்ம டோரை வந்து ஓப்பன் பண்ணி வீடு ஃபுல்லாக நம்ம சுற்றி பார்த்துடலாம். டோர் வந்து ஓப்பன் பண்ணனதுமே டோரோட அட்டாச்சாகவே ஒரு சின்ன ஜன்னல், ஃப்ளவர் போட்ட ஒரு மிரரோட ஒரு ஜன்னல் வந்து செட் பண்ணியிருக்கிறோம். அந்த ஜன்னலுக்கு பக்கத்தாடி அந்த வாலில் வந்து என்னெல்லாம் வச்சுருக்குறோன்னா நாங்கள் ரேராக யூஸ் பண்ணுற சேர்ஸு, அதுக்கப்புறம் ஒரு டிவி ஸ்டாண்டு, அந்த டிவி ஸ்டாண்டில் ஒரு சின்ன எல்ஜி டிவி. யாரும் வந்து டிவின்னு அதிகம் பார்க்க மாட்டோம். அப்பா மட்டும் ஈவினிங் டைமில் கொஞ்சம் நேரம் பார்ப்பார். அந்த டிவிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அக்காவோட மேரேஜுக்கு எடுத்த ஒரு சின்ன ஃப்ரேமும் அக்கா செஞ்ச ஒரு ரெட் கலர் டாலும் வச்சுருக்குறோம்.
அதுக்கு நேர ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்கும் அந்த வாலில். அந்த ஜன்னலில் வந்து கர்டன் போட்டிருக்கிறோம். அதுக்கு கீழேயே வந்து 2 சேரு, ஒரு டீ டேபிள், ஒரு சோஃபா செட் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறோம். சோஃபா செட்டுக்கும் மேலே அது பக்கத்தில் உள்ள அந்த வாலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோகேஸ் வந்து வச்சுருக்குறோம். வீடு வந்து எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். எதுவுமே வந்து அடுக்கி எல்லாம் வச்சுட்டு இல்லை. அந்த ஷோகேஸ்க்கு மேலே இருக்கிற ஃப்ரேம் எல்லாமே என்னோடய அக்கா செஞ்சது தான். அவள் ஃபேஷன் டிசைனிங்கிறதுனால அந்த டைமில் செஞ்ச அந்த மிரர் ஃப்ரேம்ஸ் தான் அங்கே வந்து வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் சோஃபாவிலேருந்து பார்த்தோம்னா நேர் ஆப்போசிட் வாலில் வந்து ஒரு சின்ன வால் கிளாக்கும் அக்கா செஞ்ச ஒரு டாலும் வந்து செட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் அதிகமாக கவர் பண்ணக்கூடிய ஒரு ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் மட்டும்தான். கிச்சன் வந்து நான் ப்ரீஃபாக எதுவும் காணிச்சிட்டு இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன கிச்சன் டூர், அதில் நிறைய ப்ரீஃபாகவெல்லாம் நான் சொல்லிட்டு இல்லை. ஆனாலும் மெயினான விஷயங்களெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறேன். அது வேணால் செக் பண்ணி பாருங்கள். இனியும் நல்லா ப்ரீஃபான ஒரு கிச்சன் டூர் வேணால் மறக்காமல் கிச்சன் டூர்னு கமெண்ட் பண்ணுங்கள். கிச்சனில் வந்து பேக் சைடு ஒரு டோர் விட்டுருக்குறோம். அந்த டோரை ஓப்பன் பண்ணணுன்னா மாட்டுக்கு தேவையான அந்த பொருளெல்லாம் வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் மாட்டோட ஒரு ஷீட் போட்ட ஷெட்டும் இருக்குது. அந்த கிச்சன்லேருந்து அப்படியே கீழே இறங்கணுன்னா அங்கேயும் ஒரு சின்னதாக இந்த ஷீட் மாதிரி போட்டு ஒர்க்கிங் ஏரியா வந்து வச்சுருக்குறோம். கிராமங்களில் வந்து எல்லார் வீட்லேயுமே விறகடுப்பு இருக்கும். விறகடுப்பு வந்து கட்டி அந்த ஷெல்ஃபு தான் வச்சு ஷீட் போட்டிருக்குறோம். நாங்கள் வந்து ஷெல்ஃபுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து கடப்பக்கல் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். அது வந்து நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த ஷெல்ஃபு தான் செட் பண்ணியிருக்கிறோம். இப்போ அப்படியே வந்து நம்ம ஹாலுக்கு வந்து வந்தாச்சு. ஹாலில் சோஃபா இருக்கிற இடத்துலேருந்து நேர் ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா ஒரு டைனிங் ஹால் இருக்கும். டைனிங் ஹாலில் இருந்து தான் நம்ம ரெண்டு ரூமையுமே ஆக்சஸ் பண்ண முடியும். டைனிங் ஹாலுக்கு வந்துட்டு சின்ன ஆர்ச் மாதிரி அவங்க கட்டுக்காரரே டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஆர்ச்லேயே வந்து நாங்கள் இப்போ கர்டன் வந்து போட்டு வச்சுருக்கிறோம். டைனிங் ஹாலில் பார்த்திங்கன்னா டைனிங் டேபிளும் ஒரு ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் ஸ்டாண்டிங் ஃபேன் வச்சுருக்குறோம். அந்த ஷெல்ஃபில் பார்த்திங்கன்னா நாங்கள் அதிகமாக எமர்ஜென்சியாக யூஸ் பண்ணுற எல்லா பொருளும் மெடிசன்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்குறோம். அந்த டைனிங் ஹால்லேருந்து நம்ம ஒரு ரூமுக்கு போகிற ஆக்சஸ் வந்து இருக்குது, இன்னொரு ரூமுக்கு அந்த சைடு வந்து இருக்குது. ஆப்போசிட்டாக தான் இருக்குது. இப்போ இது வந்து என்னோடய ரூமு. என்னோடய ரூமில் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரைபோர்டு, சின்ன டேபிள். அந்த டேபிள் என்னோடய புக்ஸு, நோட்ஸு, பேக்கெல்லாம் வச்சுருக்கிறேன். இந்த கட்டல் வந்து ஒரு சின்ன கட்டல். அதில் நாங்கள் ரேராக யூஸ் பண்ணுற பில்லோஸு, பெட்ஷீட்ஸ் எல்லாம் வச்சுருக்குறோம். பக்கத்தாடியே ஒரு பீரோ இருக்குது. அதில் என்னோடய அக்காவோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்குறோம். அதுக்கு பக்கத்தாடி ஒரு பெரிய விண்டோ, அதாவது நம்ம வெளியிருந்து பார்க்கக்கூடிய அந்த விண்டோ, அந்த விண்டோவில் தான் என்னோடய மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் துணி போடுறதுக்காக ஒரு சின்ன இந்த கம்பி மாதிரி போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஷெல்ஃபு. இது வந்து அக்காவோட ரூம். நேர் ஆப்போசிட்டில் தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கிறான். இந்த ரூமில் பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் படுக்கிற மாதிரி நல்லா பெரிய ஒரு கட்டல்.
அதுக்கப்புறம் ஒரு பீரோ, அம்மா அப்பாவோட பீரோ, ஷெல்ஃபு வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் சின்ன டேபிள் போட்டு அக்கா வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறான். இப்போ வந்து வீட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாச்சு. வீட்டுக்கு முன்னாடி எப்படி இருக்குதுங்கிறதையும் நம்ம வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீட்டோட மெஷர்மெண்ட்ஸ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். வீட்டோட லுக் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடு நாங்கள் பில்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணது 2015 டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ணோம். 16 டிசம்பரில் கம்ப்ளீட் பண்ணி 2017 ஜனவரியில் வந்து நாங்கள் ஹவுஸ் வார்மிங்கும் வச்சுட்டோம். கரெக்டாக 1 இயரில் வந்து பில்ட் பண்ணிட்டோம். இந்த வீடு பில்ட் பண்ணும்போது எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. எங்களுக்கு இருந்த ஒரே ஒரு ஆப்ஷன் ஒரு ஹால் இருக்கணும், கிச்சன், ரெண்டு ரூமு, டைனிங் ஹால், போர்ட்டிக்கோ, இது மட்டும்தான் எங்களோட மைண்டில் இருந்துச்சு. அந்த டைமில் வந்து ஸ்மார்ட் ஃபோனெல்லாம் இருக்கல. ஆனால் இப்போவெல்லாம் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துருச்சு. ஸ்மார்ட் ஃபோனெல்லாம் நம்ம யூஸ் பண்ணி சர்ச் பண்ணி டிசைன் டிசைனாக கட்டலாம். எங்கள் வீடு வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் ஒரு சின்ன இடத்துல வந்துட்டு கோழி கூடும், மாட்டுக்கு வந்துட்டு வெயில் காலத்தில் தேவையான ஒரு சாலை மாதிரி போட்டிருக்கிறோம். இந்த சைடு வந்து ஸ்டேர் இருக்குது. பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனியும் நிறைய வீடியோஸுக்காக இப்போ கொடுத்துட்டு இருந்த அதே சப்போர்ட்டை கொடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.